அது என்னமோ தெரியல, நடிகை குஷ்புவுக்கும் தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கும் அந்த ஏழாம் பொருத்தம் போல. ஏன்னா இவங்க கம்முன்னுதாலும் குஷ்பு கம்முன்னே இருக்க மாட்டாங்க. அவங்கள ஏதாவது ஒரு ரூபத்தில் சீண்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு அப்புறம் ஒரு மாதிரி வந்து சமாளித்து விட்றாங்கன்னு வச்சுக்கலாம். இதுதான் வந்து வரலாறாகவே இருக்குது குஷ்பு விஷயத்தில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து சிக்கியிருக்காங்க நம்ம குஷ்புவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இங்கே பாஜகவில் தான் இருக்காங்க. ஸோ பாஜகவோட மிக முக்கியமான நிர்வாகி தலைமை பொறுப்பில் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க எந்த மாதிரியான ஒரு பொறுப்போட பேசணும் அப்படிங்கிறத அவங்க வந்து மறந்தே போயிட்டாங்க போல. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம ஜாபர் சாதிக் மாட்டார் பார்த்தீங்களா இந்த போதைப் பொருள் விஷயத்தில். ஸோ அதற்கு திமுக தான் பின்னணியில் இருக்கு, திமுகவுக்கும் அவருக்கும் தான் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு ஏற்கனவே எதிர்க்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டி வருகின்றன. இப்போ இந்த நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் போதைப் பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து பாஜகவை சேர்ந்த நம்ம குஷ்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நல்ல விஷயம். அப்போது அவங்க செய்தியாளரை சந்திக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எவ்வளவு போதைப் பொருட்கள் தமிழகத்துக்கு வந்திருக்குது தெரியுமா? ஒவ்வொரு இடத்துக்கும் இங்கிருந்து போதைப் பொருட்கள் போகுது. இது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் டெல்லியில் இருக்க போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள் தொடர்பாக திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு இருப்பதால் தான் நாங்கள் குற்றச்சாட்டை வைக்கிறதா யாருமே சொல்லலை, சொல்லவும் முடியாது. இதற்கு முதல்வர் stalin என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தா, இன்னும் சொல்ல போனால் பிச்சை போட்டால் அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். ஸோ இதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செக் பேட்டாக அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதில் அதிமுக ஆட்சியில் பிரச்சனை நடந்திருந்தா முதல்வர் stalin என்ன சொல்லியிருப்பாரு, இப்போ வந்து நீங்கள் ராஜினாமா பண்ணியே ஆகணும் அப்படின்னு தானே சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ இந்த போதைப் பொருள் விஷயத்தில் முதல்வர் stalin அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன். அவர் ராஜினாமா செய்வாரா? உங்கள் கட்சியில் இருந்த ஜாஃபர் சாதிக் தான் போதைப் பொருளை கட்சிக்காரர்களுக்கும் சப்ளை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். கட்சி நடத்தவும் பணம் கொடுத்துக்கிறார். 3500 கிலோகிராம் சப்ளை பண்ணியிருக்காருன்னா சாதாரண விஷயமா? இதன் மூலம் 1,40,000 கோடி பணம் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இது எந்த அளவுக்கு சமூகத்தை சீரழிக்குது பாருங்க. +2 படிக்கிற பையன் கூட பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் வச்சுருக்கான். இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு தாய்மார்களின் நீண்ட நாள் கோரிக்கையான டாஸ்மாக் கடைகளை மூடுவது தொடர்பான நடவடிக்கை எடுங்க பார்ப்போம், அதை மட்டும் பண்ணவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி தாய்மார்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தாங்க. கடைசியாக தான் நான் சொன்ன மாதிரி அந்த மேட்டில் மாட்டிட்டாங்க. என்னன்னா, தமிழ்நாடு அரசார் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதை மட்டும் கொடுத்துட்டா, பிச்சை போட்டால் அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களா, இங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே, குறிப்பாக மகளிரிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற திட்டம். அதை கொச்சப்படுத்துற மாதிரி இல்லத்தரசிகளுக்கு, தாய்மார்களுக்கு முதல்வர் Stalin பிச்சை போடுறாரு 1000 ரூபா அப்படின்னு சொன்னது வந்து எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இப்படி தொடர்ந்து சர்ச்சையாகவே பேசிகிட்டு இருக்காங்களே குஷ்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போவே கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குஷ்பு அவர்கள் இப்போ மட்டும் மாட்டல, கிட்டத்தட்ட 2005 வருஷமே இந்த கற்பு மேட்டரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்களை தவறாக பேசி பயங்கரமான ஒரு அலைக்கழிப்புக்கு உள்ளானார். எப்படின்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கே கோர்ட் இருக்கோ அங்கே எல்லாங்கேயும் கேஸை போட்டு விட்டாங்க குஷ்புக்கு எதிராக. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கா பவானி, மேட்டூர், வேலூர் இப்படி ஒவ்வொரு ஊரில் எங்கே கோர்ட் இருக்கோ அங்கே போய் போய் ஆஜராகி ரொம்பவே டயர்டாகி கிட்டத்தட்ட விரக்தி நிலைமைக்கே போயிட்டாங்க. ஒரு வழியாக 2010 தான் சரி ஓகே அவங்க அலங்கழிஞ்சது போதும், இனிமேலாவது அவங்க வந்து கரெக்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகளை எல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க. அப்போ வந்து ரொம்பவே நெகிழ்ந்து போய் வந்து குஷ்பு அவர்கள் வந்து எப்பா எனக்கு சுதந்திரமே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பேசி ரொம்ப நெகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஸோ அப்படி அந்த அனுபவம் கிடைச்சிருக்கும் போது இனி வரும் காலங்களையாச்சு நாம் வந்து இப்படி குறிப்பாக தாய்மார்களை தாக்கிற மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறத வந்து குஷ்பு நினைக்கவே இல்லை போல். ஏன்னா இப்போ பாருங்கள், அதுவும் பிச்சைங்கிற வார்த்தை சொல்கிறது எவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது வன்மமாக இல்லை வந்து எப்படி வாய் தவறி பேசுனாங்களா, அதெல்லாம் எதையுமே நம்ம வந்து கணக்கில் வச்சுக்க முடியாது. பேசிட்டாங்க, ஒரு சொல் வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே முடிஞ்சு போச்சு. ஸோ இதற்கு எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அந்தந்த தலைவர்களும் குறிப்பாக மகளிர் சம்மந்தப்பட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து குஷ்புக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், குஷ்பு அவர்கள் தான் பேசிய பேச்சுக்கு, இந்த பிச்சை பேச்சுக்கு வந்து கண்டிப்பாக வருத்தம் தெரிவிக்கிறாங்களா, மன்னிப்பு கோருகிறார்களா என்பதை வந்து நாம் ஒரு சில நாட்களில் எதிர்பார்ப்போம்.